Hi friends, welcome to Rudra Lotus Garden. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த டவுட்டுக்கு தான் ஒரு ரிப்ளை வீடியோ மாதிரி பண்ண போகிறோம். அப்படி நிறைய பேர் கேட்ட டவுட் என்னென்னா, நாங்கள் நிறைய தடவை தாமரை விதை வாங்கி முளைக்க வச்சோம், அது வந்து எங்களுக்கு இன்ன வரைக்கும் பூவே தரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். இது வந்து நாட்டு தாமரையிலேருந்து எடுக்கக்கூடிய விதை தான். இந்த விதையெல்லாம் எங்கேருந்து எடுப்பாங்கன்னா, பெரிய பெரிய குளங்களில் இருக்க அந்த தாமரையிலேருந்து தான் இந்த விதைகளை எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய குளத்தில் வளர்ந்த ஒரு தாமரையோட விதையை நீங்கள் முளைக்க வச்சு ஒரு சின்ன டப்பில் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது பூவே பூக்காது. அது பாட்டுக்கு லீஃபு தான் வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன டப்பில் அழகாக பூக்காது. ஏன்னா வந்து அது பெரிய இடம் கொடுக்குறப்ப தான் அது வந்து ஃப்ளவரிங் ஆக சான்ஸ் இருக்குது. நீங்கள் சின்ன டப்பில் கொடுக்குறப்ப அது ஃப்ளவரிங் ஆகாது. இது மாதிரி ஹைப்ரிட் லோட்டஸ்லாம் வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு பூத்தொட்டிலே வைக்கலாம். நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டிஸ்லாம் ஒரு சின்ன டப்லேயே அதிக ஃப்ளவரிங் தரக்கூடிய வெரைட்டி நிறைய இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சின்ன டப்பில் ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது. பாருங்கள், கையை வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வளர்க்கக்கூடிய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் நாட்டு தாமரை வச்சுருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு தான், அது வந்து தூக்கி போட்டுருங்க. நீங்கள் வந்து ஹைப்ரிட் லோட்டஸ்க்கு மாறிடுங்க. ஏன்னா ஹைப்ரிட் லோட்டஸ் சின்ன தொட்டிலே பூக்க ஆரம்பிச்சிடும். ஹைப்ரிட் லோட்டஸில் சின்ன பவுல் வெரைட்டிலேருந்து மீடியம் வெரைட்டி, லார்ஜ் கல்டிவேட்டட் வெரைட்டின்னு மொத்தம் 3 இருக்குது. பவுல் வெரைட்டிங்கிறது சின்னதாக பூக்கும், மீடியம் வெரைட்டிங்கிறது உங்களுக்கு மீடியம் சைஸில் பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பவுல் வெரைட்டி. லார்ஜ் கல்டிவேட்டட்னா உங்களுக்கு 2 கையை வைக்கிற அளவுக்கு நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் லார்ஜ் கல்டிவேட்டட். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் கலர் லோட்டஸ். ஹைப்ரிட் லோட்டஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லோ, ஒயிட், மிக்சட் கலர்ஸில் நிறைய இருக்குது. கலர் சேஞ்சிங் லோட்டஸ் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் நாட்டு தாமரை அந்த விதையை வச்சுருந்தீங்கன்னா அதை தூக்கி போட்டுருங்க. அது வேஸ்ட்டு தான், வெறும் இலை மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் கலர் லோட்டஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய பேர் நம்மள்ட்ட சேலுக்கு டியூபர்ஸ் கேட்டிருந்தீங்க. நிறைய டியூபர்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திரும்ப டியூபர்ஸ் வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக் இல்லைன்னா ஒரு 1 மந்த்துக்குள்ளே நம்ம அப்கமிங் நிறைய நியூ வெரைட்டிஸோட டியூபர்ஸ் கொண்டு வருவோம். ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டியூபர்ஸும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. திரும்ப நம்ம ரீஸ்டாக் டியூபர் கொண்டு வருவோம், நியூ வெரைட்டி நிறைய கொண்டு வருவோம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Thank you. Video பிடிச்சிருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி அப்கமிங் நிறைய வீடியோஸ் வரும். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் ரிப்ளை வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்ம் போடுவேன். Thank you.